வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் உண்மையிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். எங்களுடைய வலையொலிக்கு நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஆதரவு உண்மையிலே என்னையே வியப்படைய செய்திருக்கிறது. வியந்து பார்த்து கொண்டிருக்கின்றேன். பார்வை நேரங்கள் அதிகரித்து கொண்டிருக்கக்கூடிய களங்களும் எங்களுடைய கருத்துகளுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவும் இன்னும் பேசு என்கின்ற ஒரு உத்வேகத்தை மனதிற்குள் தந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு நன்றி. இன்றைய இலங்கை அரசியல் களத்தில் பல விடயங்கள் பேசப்படுகின்றன. ஒன்று, இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையே ரகசிய ஒப்பந்தங்களை அரங்கேற்றிவிட்டு அனுரா அவர்கள் இலங்கைக்கு வந்திருக்கிறார். அதில் இருக்கக்கூடிய உண்மை நிலையை அவர் வெளியே சொல்ல வேண்டும் என்கின்ற கருத்துக்களை பலர் குற்றச்சாட்டுகளாக எடுத்து வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக விமல் வீரவன்சா, உதய கம்பன்பிலா போன்றவர்கள் இந்த கருத்துக்களை வலுவாக எடுத்து வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலே அனுரா அவர்கள் இந்தியாவோடு ரகசிய ஒப்பந்தம் போட்டிருக்கிறாரா என்கின்ற விடயத்திற்குள் நாம் செல்கின்ற பொழுது அங்கு பெரிதாக எதுவும் இல்லை என்பதுதான் பதிவாக இருக்கின்றது. காரணம், CHINA வோடு ஒரு நெருக்கமான மனநிலையை கொண்டிருந்த அனுரா அவர்கள் பதவி ஏற்ற பின்பு அவர் இந்தியாவை மையப்படுத்திய ஒருவராக மாறிக்கொண்டிருக்கிறார் என்கின்ற குற்றச்சாட்டை தான் விமல் வீரவன்சா வைத்திருக்கின்றார். அதன் வெளிப்பாடாகத்தான் ஏதாவது ஒரு கருத்தை சொல்ல வேண்டும் என்று ரகசிய ஒப்பந்தங்களை அவர் போட்டுக்கொண்டு வந்திருக்கிறார் என்கின்ற கருத்துக்களை எடுத்து வைக்கிறார்கள். ஆனால் நாம் விசாரித்த வகையில் இந்தியாவில் இருக்கக்கூடிய உயர் அமைச்சர்கள் அல்லது இந்தியாவில் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய உயர் அமைச்சர்கள் அனுரா அவர்களிடம் குறிப்பிட்ட விடயத்தில் மிக பிரதான விடயமாக அவர்கள் பேசிக்கொண்ட விடயம் தமிழர்களுக்கான நிரந்தர தீர்வு என்கின்ற விடயத்தை மையப்படுத்திய கருத்துக்களுக்குத்தான் ஒரு பிரதான களத்தை அவர்கள் எடுத்திருந்தார்கள் என்பதுதான் பதிவு. அதனால்தான் அதை குறித்த செய்தி வெளியே தெரிய வேண்டும் என்று இந்திய பிரதமர் தன்னுடைய செய்தி அறிக்கையில் தமிழர்களுக்கான நிரந்தர தீர்வு என்கின்ற விடயத்தை குறித்த செய்தியை அவர் குறிப்பிட்டிருந்தார் என்கின்றதைத்தான் டெல்லி வட்டாரத்தில் இருந்து வரக்கூடிய செய்திகள் நமக்கு உறுதிப்படுத்துகின்றன. ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த கட்சியை சார்ந்த தோழர்களும் இதை உறுதிப்படுத்துகிறார்கள். இதை தவிர வேறு எந்த விதமான ரகசிய விடயங்கள் பேசப்பட்டிருக்கிறதா என்றால் இல்லை. ஆனால் வேறு சில ஒப்பந்தங்களும் வேறு சில விடயங்களை குறித்த இணக்கப்பாடுகளும் அங்கு உருவாக்கப்பட்டிருந்தது என்பது மறுப்பதற்கு இல்லாத ஒரு செய்தியாக இருக்கின்றது. இந்த சூழல் ஒருபுறம் இருக்கக்கூடிய நிலையில் இந்தியாவை பொறுத்தமட்டில் இன்று ஒரு பெரிய போராட்டக் களம் உருவாகி கொண்டு இருக்கின்றது. இதுவரை எந்தவித களமும் இல்லாமல் அரசியல் சார்ந்த நகர்வுகளை மட்டுமே எடுத்துக்கொண்டிருந்த காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு மக்களிடம் தங்களை உறுதிப்படுத்துவதற்கான ஒரு களமாக அமித்ஷா அவர்கள் அம்பேத்கர் அவர்களை மையப்படுத்தி கூறிய கருத்துகளுக்கு தெரிவிக்கக்கூடிய எதிர்ப்புகள் அமைந்திருக்கின்றன. இன்று இந்தியாவில் குறிப்பாக தமிழகத்தில் பல பாகங்களில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பிலும் அதனை கூட்டணி கட்சிகள் சார்பிலும் இன்று கண்டன போராட்டங்கள் நடைபெற்றிருக்கக்கூடிய ஒரு களத்தை பார்க்க முடிகின்றது. இது ஒருபுறம் பரபரப்பை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய சூழலில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய புகழ்மிக்க ஒப்பந்ததாரர்கள் தங்களுடைய பெயர் வருகின்ற அந்த குறிப்பில் இருக்கிறதா என்பதை தேடிக்கொண்டு பாரதிய ஜனதா கட்சியின் ஒவ்வொரு உயர் அதிகாரிகள், அது உயர் தலைவர்களுடைய உதவிகளை நாடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு விடயம் பேசப்படுகின்றன. அது என்ன விடயம், எதை குறித்த செய்தி என்கின்ற கேள்விக்குள் நாம் போகின்ற பொழுது அங்கு அண்ணாமலையை மையப்படுத்திய ஒரு செய்திதான் எடுத்து வைக்கப்படுகின்றது. அண்ணாமலை அவர்கள் ஒரு குழுவை அமைத்து அந்த குழு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான இடங்களுக்கு சென்று அங்கு ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கட்சி அங்கு நடைபெறுகின்ற மக்கள் சார்ந்த நலப்பணிகளை எந்த தனியார் நிறுவனத்திற்கு கொடுத்திருக்கிறார்கள், அந்த தனியார் நிறுவனத்திற்கு கொடுக்கப்பட்டதற்கு எவ்வளவு அவர்களுக்கு பணமாக பெறப்பட்டிருக்கிறது, அல்லது அந்த ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிதியை தனியார் நிறுவனம் எவ்வளவு அதை தனக்கு எடுத்துக்கொண்டு மற்றவர்களும் பங்கிட்டு விட்டு அந்த பணியை செய்திருக்கிறது போன்ற விடயங்களை தன்னுடைய அந்த சிறப்பு குழு மூலம் ஆராய்ந்து அதை ஆய்வு செய்து அதை விசாரித்து அந்த உண்மைகளை கண்டறியக்கூடிய ஒரு களத்தை எடுத்திருக்கிறார். அவர் இரண்டு காணொலிகளை, இது சார்ந்த இரண்டு காணொலிகளை அவர் வெளியிட்டிருக்கிறார். ஒன்று, முதலில் அவர் வெளியிட்டது ஒரு ஃபைல் 1 என்று வெளியிட்டார், இரண்டாவது ஃபைல் 2 என்று வெளியிட்டார். வருகின்ற ஜனவரி திங்கள் 1ஆம் தேதி ஃபைல் 3 என்கின்ற ஒரு தகவல் சார்ந்த விடயங்களை வெளியிட இருக்கிறேன் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அந்த ஃபைல் 3இல் ஒப்பந்ததாரர்கள் யார் யார் கட்டுப்பாட்டில் இருக்கிறார்கள், அவர்கள் எந்தெந்த மந்திரிகளுக்கு அவர்கள் பணம் கொடுத்து தன் ஒப்பந்தங்களை பெற்றிருக்கிறார்கள், பெறப்பட்ட ஒப்பந்தத்தில் எவ்வளவு அவர்களுக்கு மந்திரிகளுக்கும் அல்லது சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் அல்லது கட்சி நிர்வாகிகளுக்கும் எவ்வளவு தொகையை கொடுத்திருக்கிறார்கள் போன்ற பல விடயங்களை குறித்த செய்திகள் அதில் உள்ளடங்கி இருக்கும் என்று அவர் அறிவித்திருக்கிறார். எனவே இது ஒரு பரபரப்பான ஒரு களத்தை இப்பொழுது உருவாக்கி இருக்கிறது. இந்த தனியார் ஒப்பந்ததாரர்கள் இப்பொழுது பயந்து கொண்டிருக்கின்றார்கள். அண்ணாமலை அவர்கள் வெளியிடக்கூடிய அந்த பெயர் பட்டியலில் தங்கள் நிறுவனத்தின் பெயர் பட்டியலும் இருந்து விடுமோ என்கின்ற அச்சத்தில் தங்களுக்கு தெரிந்த பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களை அவர்கள் சென்று எங்களுடைய பெயர்கள் இருக்கிறதா என்பதை ஆராய்ந்து தயவு செய்து எங்களிடம் சொல்லிவிடுங்கள், நாங்கள் அதற்கு முன்னேற்பாடாக இருந்து கொள்கிறோம், அல்லது எங்களுடைய பெயர் வராமல் தடுப்பதற்கான ஒரு களத்தை எடுத்து விடுங்கள், நாங்கள் தப்பித்துக் கொள்வோம் என்கின்ற நிலைப்பாடுகளை அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற செய்திகள் சில ஊடகங்கள் மட்டத்தில் இருந்து நம்மால் அறிய முடிகின்றது. உண்மையிலே அண்ணாமலை அவர்களால் வெளியிடப்பட இருக்கக்கூடிய அந்த பெயர் குறிப்பேட்டில் எவ்வளவு எங்கெங்கு ஊழல் நடந்திருக்கிறது என்கின்ற விடயத்தை மையப்படுத்தி அவர் எடுத்து வைக்கக்கூடிய அந்த கருத்தாக்கத்தில் பாதிக்கப்பட இருக்கக்கூடிய மந்திரிகள் யாராக இருப்பார்கள் அல்லது தனியார் நிறுவனத்தை சார்ந்தவர்கள் யாராக இருப்பார்கள் என்கின்ற ஒரு தேடல் இப்பொழுதே பலர் மனங்களில் எழும்பத் தொடங்கிவிட்டது. அண்ணாமலை அவர்கள் ஆதாரத்தோடு அந்த கருத்துக்களை எடுத்து வைக்க இருக்கிறாரா அல்லது அரசியல் காழ்ப்புணர்ச்சியில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஏதாவது எதிர்ப்பு பதிவிட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை கையில் எடுத்துக்கொண்டு அதற்கான ஒரு களத்தோடு அவர் அதை சார்ந்த விடயங்களை எடுத்து வைப்பதற்கான முயற்சிகளை எடுத்து கொண்டிருக்கிறாரா என்கின்ற விடயங்கள் எல்லாம் இப்பொழுது ஒரு கேள்விகளாகத்தான் இருந்து கொண்டு இருக்கின்றது. ஜனவரி 1 வருகின்ற பொழுது அதற்கான விடை தெரியலாம் என்கின்றார்கள் பலர். இப்பொழுது அதை குறித்து பேசவும் ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த சூழலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது ஒரு கடுமையான விமர்சனம் எடுத்து வைக்கப்படுகிறது. அமித்ஷா அவர்கள் அம்பேத்கர் அவர்களை குறித்து ஒரு தவறான கருத்தை பதிவிட்டிருக்கக்கூடிய சூழலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமைதியாக இருந்து கொண்டு இருப்பதின் பின்னணியில் அமித்ஷா அவர்களோடு ஒரு மறைமுக நெருக்கத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் உருவாகி இருக்கிறதா அல்லது உருவாக்கி இருக்கிறதா என்கின்ற கேள்விகள் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. இன்றைய சூழலில் தமிழக அரசியல் களம் மிகவும் ஒரு வெப்பச்சலனத்தை அது கக்கிக் கொண்டு இருக்கின்றது. இந்த வெப்பச்சலனத்தில் அம்பேத்கர் என்கின்ற அந்த ஒரு மாபெரும் தலைவனை குறித்த செய்திகள் பேசப்படுகின்றன. இன்னொரு புறம் அண்ணாமலை எழுப்ப இருக்கக்கூடிய அதிர்வலைகள் எதுவாக இருக்கும் என்கின்ற கேள்விகளும் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. பல விடயங்கள் இன்று மர்மமாக பயணித்துக் கொண்டிருந்தாலும் விடை தெரிவதற்கான காலமும் நேரமும் வெகு அருகில் என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பா.